உக்ரைனுக்கு அடுத்ததாக மற்றொரு நாட்டின் எல்லையில் புட்டின் தனது படைகளை குவித்து வருவது தெரிய வந்துள்ளதால் நேட்டோ அமைப்பில் பரபரப்பு உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். ரஷ்யா தனது படைகளை நேட்டோ நாடான பின்லாந்தின் எல்லைக்கருகில் குவித்துள்ளதை காட்டும் வகையில் விண்வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை உருவாக்கியுள்ளன. ஸ்வீடன் நாட்டு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள அந்த புகைப்படங்களில் பின்லாந்து எல்லைக்கு வெறும் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கமென்கா எனும் இடத்தில் நூற்று முப்பதுக்கும் அதிகமான இராணுவ கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதை காணலாம். அவற்றில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் தங்க முடியும். அவ்வகையில் கமென்கா, பெட்ரோசாவாட்ஸ், செவோரோமோர்ஸ்க் மற்றும் ஒலென்யா ஆகிய நான்கு இடங்களில் ரஷ்யாவின் இராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதற்கு ஆதாரமாகவே ஸ்வீடன் ஊடகம் குறித்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. மேலும் பின்லாந்தும் ஸ்வீடனும் நேட்டோ அமைப்பில் இணைவது தொடர்பில் ரஷ்யா நீண்ட காலமாகவே அந்நாடுகளை மிரட்டி வந்த நிலையில் தற்போது பின்லாந்து எல்லையில் ரஷ்ய படைகள் குவிக்கப்பட்டு வருவதால் அச்சம் உருவாகியுள்ளது. உக்ரைனை ஊடுருவுவதற்கு முன்பும் புட்டின் இதே போலவே அந்நாட்டு எல்லையில் படைகளை குவித்தார் என்பதை அச்சத்துக்கு காரணம் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.